சிம்ம லக்னம் வாழ்க்கை துணை பற்றி அறிந்து கொள்வோம். சிம்ம லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சூரியன் வருகிறார். அதே போல களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவமாக கும்பம் வருகிறது. அது சனி பகவானுக்குரிய பாவம். ஆக சூரியனும் சனியும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். உங்களுக்கு வருகிற வாழ்க்கை துணை அழகான, அடக்கமான, அமைதியான நபராக இருப்பார். அதிகம் பேச மாட்டார். வேலையில் நுணுக்கமாகவும் காரியத்தில் கண்ணாகவும் இருப்பார். கும்பத்திற்கு உரிய வீடு என்பதால் பணத்தட்டுப்பாடு அவர்களுக்கு இருக்காது. நீங்கள் சிம்மத்திற்கு உரியவர் என்பதால் அதிகாரம், ஆளுமை செய்ய நினைப்பீர்கள். ஆனால் அவர்கள் அடக்கமாக இருக்க நினைப்பவர்கள். நிறைய படிப்பார்கள். ஆற்றலை வளர்த்து கொள்ள தொடர்ந்து முயற்சிப்பார்கள். உங்களது ஆளுமை உங்களது துணையிடம் செல்லுபடியாகாது. செய்ய நினைத்தாலும் தோற்று போவீர்கள். உங்களது அதிகாரத்திற்கு கட்டுப்படவும் மாட்டார்கள். அதே சமயம் எதிர்வாதமும் செய்ய மாட்டார்கள். அமைதியாக விலக பார்ப்பார்கள். காரணம், சனியின் ஆதிக்கம் இருப்பதால் தனித்து நின்று சாதிக்கும் பக்குவம் இயல்பாகவே இருக்கும். உங்களுக்கு சரிநிகரான ஆற்றலும் அறிவும் உள்ளவர் என்பதால் அன்பு மட்டுமே அவர்களிடத்தில் செல்லப்படியாகும். களத்திர ஸ்தானத்தில் மூன்று நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. உங்கள் ஜாதகப்படி அவிட்டம் சம்பந்தப்பட்டால் சாதிக்க நினைக்கும் குணம் அதிகம் இருக்கும். சதயம் சம்பந்தப்பட்டால் தன்னம்பிக்கையை மட்டுமே நம்பும் குணம் அதிகம் இருக்கும். பூரட்டாதி சம்பந்தப்பட்டால் அமைதியாக இருந்து சாதிக்கும் குணம் அதிகம் இருக்கும். மொத்தத்தில் அன்போடு நடந்து கொண்டால் அனைத்து வகையிலும் துணை நிற்கும் ஆற்றல் மிகுந்தவர். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை அறுபது சதவிகிதம் மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமான பலனை கூற முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.